உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கன்னிராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்டில் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு புதிதாக ஒரு உறவு அல்லது நட்பு அப்படிங்கிறது கட்டாயம் வருங்க. இதை உங்களால் தவிர்க்கவே முடியாது. புது நபர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வருவது இந்த ஆண்டு கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்குமா இல்லை நெகட்டிவாக இருக்குமா அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக எந்த மாதிரி நபர் வராங்க, கண்டிப்பாக அது கன்னிராசி நேயர்களுக்கு தேவையான ஒன்றா இல்லை என்ன காரணம்னா உறவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை தந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தா எந்த உறவும் உங்களுக்கு சந்தோஷம் தரலை. உறவு இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், உங்களை தூக்கி எறிஞ்சு தான் போயிருக்காங்களே தவிர சந்தோஷத்தை கொடுத்ததே கிடையாது. அந்த உறவு உங்களுக்கு சந்தோஷத்தை தருவதற்காக இந்த ஆண்டின் பிற்பகுதியில் அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வாழ்க்கையில் பாசிட்டிவாக நடக்கணும்னு நினச்சிருக்கிறவங்களுக்கு இந்த உறவு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உன்னதமான உறவாக இருக்குங்க. ஏன்னா உறவுகள் அப்படிங்கிறது ஒரு விரிசலை உண்டாக்கி இருக்கும். உங்களுக்கு கடந்த காலங்களில் அதுவும் கன்னிராசி நேயர்கள் அப்படிங்கிறது நொறுங்கி போயிருப்பாங்க. அலுவலகமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, ஏங்க நட்பு வட்டாரத்தில் இருந்தாலும் சரி, சந்தோஷத்தையே கொடுத்திருக்க மாட்டாங்க. ஒரு கணவன் மனைவிக்குள்ள நிம்மதியான உறவுங்கிறது இருக்காது. 60 வயசானாலும் சரி, 20 வயசானாலும் சரி, நீங்கள் எந்த ஏஜில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவும் இப்படி ஒரு அன்பை எதிர்பார்க்கிறதோ அப்படி ஒரு அன்பு இந்த ஆண்டு உங்களுக்கு அமையப்போகுது. அதே அன்பு அந்த உறவில் நம்மால் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. ஏன்னா எந்த உறவும் நமக்கு நினைத்தது போல இருந்தது கிடையாது. அந்த உறவு இருக்கான்னு சோதிப்பாங்களே தவிர அவங்களோட மனசில் நம்மளுக்கு ஏமாற்றம் காத்திருக்கும். கன்னிராசி நேயர்களே, இது பயனுள்ள தரக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும். இந்த உறவின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்க நமக்கு முதல் பிரச்சனை, நிறைய கன்னிராசி நேயர்கள் வாழ்க்கையில் அன்பை கொடுத்துவிட்டு அந்த அன்புக்காக ஏங்குறவங்க. ஒரு அன்பு இல்லைன்னா நம் லைஃப்பில் எதுவும் அந்த ஒரு அன்புக்காகவே ஏங்குறாங்க பாருங்கள். அதுவும் வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்காகவே தியாகம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு கன்னிராசி நேயர்களுக்கும் முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, இந்த வாழ்க்கை நமக்கு சரியாகிவிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு 50 வருஷத்துக்கு வேஸ்ட்டு பண்ணிடுறாங்க. ஏங்க, ஒரு 12 வருஷம் ஒரு நீங்கள் உறவுகளில் இருந்தீங்கன்னா அந்த உறவு கூட உங்களுக்கு காயம் ஏற்படுத்துது. அப்படின்னா அந்த 12 வருட வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? வலியும் வேதனையும் தான் மிஞ்சும். நம்மளுக்கு அன்பு எதிர்பார்க்கிறோம், அன்பை கொடுக்கிறோம். ஆனால் ஏமாற்றமும் நம்பிக்கை துரோகமும் அசிங்கமும் தான் கிடைக்கிது. கன்னிராசி நேயர்களோட மூன்றாம் வீடு செவ்வாய். கன்னிராசிக்காரவங்க அதிகமாக பாதிப்படைவது ஒரு பெண்ணால் மட்டும்தான். இது கன்னிராசி பெண்ணாக இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரவங்களுடைய இரண்டாம் வீடு சுக்கிரன். ஆசை இருக்குங்க, தப்பே கிடையாது. மனிதனாக பிறந்தால் எல்லோருக்குமே ஆசை இருக்கும். கன்னிராசிக்காரவங்க மட்டும் என்ன விதிவிலக்கா? அதன் அடிப்படையில் எப்பொழுதும் ஏமாற்றம் இருந்தால் என்ன செய்ய முடியும்? எதையும் தவிர்த்து கொண்டே வரலாம், நம்ம தவிர்த்து கொண்டே இருக்கலாம். முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கு வாழ்க்கையில் இந்த உறவு நமக்கு ஒரு பாலமாக இருந்தால் சந்தோஷம். அந்த பாலமாக இல்லாமல் நம்மளுக்கு வேதனையாக இருந்தால் நிறைய கன்னிராசிக்காரவங்க நிறைய பேர் அவமானத்தை சந்திச்சிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு போர் வீரன் மாதிரி போராடி கொண்டே இருக்காங்க. இந்த அவமானத்தை சரி பண்ணணும், இந்த பிரச்சனையை சரி பண்ணணும், உறவுகளை காப்பாற்றணும். நம்ம மனசில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே மறந்து அத்தனை விஷயங்களையும் வெளியில் சொல்லாமல் அவங்க என்ன தெரியுமா அப்படி எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்க. தன்னுடைய கவலைகளை ஒருவர்கிட்ட கவலைகளை சொல்லும்போது அவருடைய தோள் சாய்ந்து அப்படி சாய்ந்து தன்னுடைய கவலைகளை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கன்னிராசி நேயர்கள் கூட அப்படிக்கு நடந்ததே கிடையாது. நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா முதல் காரணம் சொல்கிறேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய கன்னிராசி நேயர்களுக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? மனவியாதி தாங்க. யாராவது ஒருத்தவங்க நமக்காக இருக்காங்கன்னு ஏங்கி ஏங்கி வீணாக போகிறது. இன்னொரு மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படுத்துகிறாங்க. பழகிறது அது என்ன மன ரீதியான கஷ்டங்கள்னு தனிமையிலேயே வாழ்கிறது ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க. அப்படின்னா அந்த தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு பின்னால் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம், உறவு, ரெண்டே ரெண்டு விஷயம்தான். இந்த பணம் அப்படிங்கிறது என்றைக்குமே கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உறவுங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். நம்முடைய சொல்ல கேட்பதற்கும் ஆள் இல்லை, அவங்க இதை சொல் என்று அன்பாக பேசவும் ஆள் இல்லை. அன்புக்கு ஏங்கிறோம். கன்னிராசி நேயர்களே, நமக்கு ஒரு நல்ல காலம் என்ன தெரியுமா?
நம்ம என்ன வாழ்கிறோம், என்ன ட்ரெஸ் போடுறோம், என்ன இருக்கோம்னு தெரியாமல் நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த ஆண்டு நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, கன்னிராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குன்னா, நம்ம யார்கிட்ட க்ளோஸாக வந்து பேசினாலும் பிரச்சனை வந்துட்டு இருந்தது இல்லை, அது சரியாகும். நம்ம யார்கிட்ட ஒருத்தவங்க கிட்ட அட்வான்டேஜ் எடுத்து பேசி தான் சிக்கல்கள் வந்து இருந்தது, நமக்கு அதெல்லாம் சரியாகும். நம்ம வாழ்க்கையில் பெஸ்ட்டுன்னு ஒருத்தவங்க கிடைப்பாங்க. எதை ஆசைப்பட்டாலும் அது சரியாக நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதை செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த விஷயத்துலேயுமே சரி சந்தோஷமாக முழு திருப்தியாக இருந்ததா சரித்திரமே கிடையாது. அது லவ்வாக இருக்கட்டும், மேரேஜ் லைஃபாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், சந்தோஷங்கிறது எதுலேயுமே 100% கிடையவே கிடையாது. வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ்ந்ததாக கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சதும் கிடையாதுங்க. உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்களுக்காகவே வாழ்கிறீங்க. அவங்க சந்தோஷத்துக்காகவே நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா தனி மரமாக தனி ஒரு சிலையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் என்ன நினச்சாலும் சரி கன்னிராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கை உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்காக வாழவே முடியாத காரணம் என்ன தெரியுமா? ரெண்டே ரெண்டு தான். தைரியமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டீங்க. சரி எடுத்துருவோம் அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது முடிவு ரிஸ்க் எடுத்து அப்படியே ரெண்டாவது முடிவு இரண்டாவது பண்ணலாம்னு பார்த்தா தம்பியோ அம்மா அப்பாவோ ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. ஒருத்தவங்க உங்கள் பிரெயின் வாஷ் பண்ணி உங்களை மனசை மாற்றுவாங்க. உங்களை மாற்றக்கூடிய நிலமை மாறும். உங்களை சுற்றி உள்ளவங்க தான், உங்களை சுற்றி உள்ள உறவுகள் உங்களை ஒரே நேரத்தில் உதறிவிட்டு போனவங்க. அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நம்மக்கிட்ட க்ளோஸாக வந்து நம்மக்கிட்ட நண்பர்களாகி நம்மளுக்கு வலியும் வேதனையும் ஏற்படுத்தி நம்மளை அழாத குறையாக உட்கார வச்சு அன்பு கிடையாதுன்னு புரிய வச்சு நம்ம வாழ்க்கையில் தவற உணர்வு நடக்கிறது. அவங்க என்ன செஞ்சிருவாங்க, நம்மளை விட்டு வெளியில் போயிடுவாங்களா அப்படின்னு பாருங்கள். இதெல்லாம் தெரிஞ்சும் எவ்வளவு கேவலமான வாழ்க்கையை கன்னிராசிக்காரவங்க வாழ்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆப்போசிட்டில் உள்ளவங்க தவறு செய்கிறாங்கன்னு தெரிஞ்சும் அன்புக்காக அவங்களுக்கு சப்போர்ட்டாக பண்ண வேண்டி இருக்கும். காரணம் அன்பு தான். தவறு செய்கிறவங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அன்பானவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்காக இனிமே அதே கன்னிராசிக்காரவங்க தப்பு செய்கிறாங்க தப்பு செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே, ஏன் தப்பு செய்கிறாங்க? எதிரில் உள்ளவங்க தப்பு செய்ய தூண்டுறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் சரியாக இருந்தால் கன்னிராசிக்காரவங்க ஏன் தப்பு செய்ய போகிறாங்க? கன்னிராசிக்காரவங்க ஒரு ஒரு விஷயம், ஒரு ஒரு புது பிரச்சனையாக வாழ்க்கையில் யாராவது ஒரு புது பிரச்சனையை சந்திக்கிறாங்க. கன்னிராசிக்காரவங்க ஃபஸ்ட்டு இந்த நோய்களுக்கு அதிகமாக சந்திக்கிறாங்க. புதுசு புதுசாக பிரச்சனை, நோய், மன அழுத்தம், மனவலி, சொல்ல முடியாத கஷ்டங்கள் அப்படிங்கிறதுக்கு எல்லாம் இந்த 2025 கண்டிப்பாக சூப்பராக இருக்க போகுது. அதற்கு ஒரு காரணம் ஒரு நட்பு, ஒரு உறவு வரப்போகுது. இது ஆரம்பத்தில் நட்பாக இருக்கலாம், போக போக பார்த்திங்கன்னா இதுவே ஒரு உறவாக கூட மாறலாம். இதுக்கப்புறம் நீங்கள் சொல்லலாம், இந்த வீடியோ பார்த்துட்டு, மேடம் இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது மேடம், அந்த லெவலுக்கு சுச்சுவேஷன் வந்து மோசமாக கட்டத்தை அனுபவித்தது கிடையாது, இதுக்கு மேலேயும் ஒரு உறவு எனக்கு வரணுமா அப்படின்னு நிறைய கன்னிராசிக்காரவங்க கேட்குறீங்க. உறவுகள் அப்படிங்கிறது சரி, சொல்லிக்க முடியாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது சரி, மனசளவில் ரணம் அப்படிங்கிறது இருக்குது. பாருங்கள், நைஸாக உங்களுக்கு ஊசி குத்துற மாதிரி ஒரே ஒரு விஷயம்தான் சொல்கிறேன் கன்னிராசி நேயர்களே. முதல் முறையாக 30 வருடம் கழித்து உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாரு ராகு கேது. ரொம்ப சூப்பராக இருக்க போகிறாரு. ஏன்னா கேது 12ல் இருக்கிறாரு. இந்த 12ஆம் இடத்துல வரும்போது 6ஆம் இடம் ராகு நிறைய யோகத்தை இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதிரி 10ல் குரு வரார், பதவிகளில் நல்ல சுகங்கள் கிடைக்கும். 7ஆம் இடத்துல சனி பகவான் வரார். உங்கள் வாழ்க்கையில் இதுதான் ஒரு ஆனந்த பூங்காற்று ஏற்படுத்தக்கூடிய அன்பான பரிசு தரக்கூடிய நல்ல நேரம். நீங்கள் இப்போ இதை தெரிஞ்சுக்கலை அப்படின்னா பின்னாடி தெரிஞ்சுக்கவே முடியாது. இதை உங்களுக்கு சொன்ன பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா யார் எப்படிங்கிறது இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நமக்குன்னு வாழணுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நல்ல பரிசு கொடுக்க போகிறாங்க. நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டிக்கெட், ஃப்ளைட் டிக்கெட்டு எதுவாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல அட்வைஸு, ஒரு நல்ல சந்தோஷமான பீரியட் கிடைக்குதுன்னா அதை எடுத்துக்கிட்டு நம்ம தூக்கிட்டு போயிட்டே இருக்கணும். லைஃப்பில் கொஷின் எப்போ எனக்கு எப்போ நல்ல நேரம் வந்து விட்டதுங்க, அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது ஒரு நல்ல உங்கள் வாழ்க்கையே உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளுங்க. எப்படியாவது உங்கள் வாழ்க்கையில் குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுப்பாரு.
இந்த வாழ்க்கையில் இந்த நேரம் உங்களுக்கு உறவுகள் உங்களுக்கு பலப்படுத்த போகிறது. தொழில், வேலைவாய்ப்பு, திருமணம், வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள் என்ன தசாபுத்தி இருந்தாலும் இந்த உறவு உங்களுக்கு மேன்மையையும் நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும்னு சொல்லலாங்க. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருடம் ஒரு புதிய உறவுனால் உங்கள் மன நிம்மதி அப்படிங்கிறது ஏற்பட போகுது. இது வரைக்கும் உறவுகள்னால் மன வலியையே சந்தித்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் மகிழ்ச்சியை மட்டுமே சந்திக்கக்கூடிய தருணமாக மாறப்போகுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.